மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், பாவகை அறுசீர் விருத்தம். கூற்றுவன் எனும் யமபயம் நீக்கி கண்ணுக்குள் கனலாகி கண் ஒளியை பிரகாசிக்கச் செய்த ஞான பண்டித சுவாமிநாதனுக்கு காலஞான சமர்ப்பணம். அடியேனின் கண் ஒளியை காத்து அருள் செய்த ஞான முருகனுக்கு கவிமலர் காணிக்கை. காலஞானம் எனும் முடிவற்ற பிரம்மாண்டத்தை உணர்த்தும் ஞான பண்டித தெய்வீக பரம புருஷனுக்கு கவிமலர் காணிக்கை. தினம்தோறும் ஓதி வாருங்கள். பிறவி பயன் காட்டும் ஜென்ம லாபத்தின் திறவுகோல். சகலமும் சித்தி பெறும். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம், நூற்பயன், ஞான விருத்தம். அருள் நிறைந்த அருணகிரிநாத சுவாமிகளால் பாடல் பெற்ற ஸ்தலமே தென்காசி மாவட்டம் பண்பொழி அருள்மிகு திருமலை முத்துக்குமார சுவாமி ஆலயம். அத்திருக்கோவிலின் தரிசன பரவசத்தோடு ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய சூத்திரம். சுவையான சுப்பிரமணிய
சுவையான சுப்பிரமணிய
சூத்திரம் பயின்றால் எல்லா
சூத்திரம் பயின்றால் எல்லா
அவையிலும் முதன்மையாக்கி
அவையிலும் முதன்மையாக்கி
அதிகார கிரகத்தால் உன்னை
அதிகார கிரகத்தால் உன்னை
எவையிலும் உயர்த்தும் இந்த
எவையிலும் உயர்த்தும் இந்த
எட்டினை மனனம் செய்தால்
எட்டினை மனனம் செய்தால்
இவை மட்டுமல்ல இருப்பாய்.
இவை மட்டுமல்ல இருப்பாய்.
இருக்க வைத்தோங்கும் இருப்பே.
இருக்க வைத்தோங்கும் இருப்பே.
சுவையான சுப்பிரமணிய
சுவையான சுப்பிரமணிய
சூத்திரம் பயின்றால் எல்லா
சூத்திரம் பயின்றால் எல்லா
அவையிலும் முதன்மையாக்கி
அவையிலும் முதன்மையாக்கி
அதிகார கிரகத்தால் உன்னை
அதிகார கிரகத்தால் உன்னை
எவையிலும் உயர்த்தும் இந்த
எவையிலும் உயர்த்தும் இந்த
எட்டினை மனனம் செய்தால்
எட்டினை மனனம் செய்தால்
இவை மட்டுமல்ல இருப்பாய்.
இவை மட்டுமல்ல இருப்பாய்.
இருக்க வைத்தோங்கும் இருப்பே.
இருக்க வைத்தோங்கும் இருப்பே.
நூற்பயன். சுவையான சுப்பிரமணிய சூத்திரம் பயின்றால் எல்லா அவையிலும் முதன்மையாக்கி அதிகார கிரகத்தால் உன்னை எவையிலும் உயர்த்தும் இந்த எட்டினை மனனம் செய்தால் இவை மட்டும் அல்ல இருப்பாய், இருக்க வைத்தோங்கும் இருப்பே. சுவையான சுப்பிரமணிய சூத்திரம் பயின்றால் எல்லா அவையிலும் முதன்மையாக்கி அதிகார கிரகத்தால் உன்னை எவையிலும் உயர்த்தும் இந்த எட்டினை மனனம் செய்தால் இவை மட்டும் அல்ல இருப்பாய், இருக்க வைத்தோங்கும் இருப்பே. அதிகார கிரகத்தால் உன்னை எவையிலும் உயர்த்தும் இந்த எட்டினை மனனம் செய்தால் இவை மட்டும் அல்ல இருப்பாய், இருக்க வைத்தோங்கும் இருப்பே. இவை மட்டும் அல்ல இருப்பாய், இருக்க வைத்தோங்கும் இருப்பே.